இந்த பரிசை கடவுள் மட்டும் கொடுக்கல, வேற யார் கடவுளோடு இணைந்து கொடுத்தவர் யார்? அன்னை மரியாள். அன்னை மரியாள் இயேசு என்கிற பரிசை, இந்த நற்கருணையை மக்களுக்கு, நமக்கு கொடுத்திருக்கின்றார். கடவுள் மட்டுமல்ல, கடவுளுக்கே அன்னை மரியாள் துணை செய்திருக்கிறார். கடவுளுக்கு துணையே தேவையில்லை. ஆனால் அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல எல்லாம் நிறைந்த கடவுளுக்கே ஒரு பெண்மணி உதவி செய்திருக்கிறார். அவருடைய மகன் இந்த உலகத்தில் பிறப்பதற்காக அன்னை மரியாள் கடவுளுக்கு உதவி இருக்கின்றார். அந்த பரிசை, கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த பரிசை அன்னை மரியாள் பெற்று இந்த மக்களுக்கு அவர் பரிசாக கொடுத்திருக்கின்றார். ஆகவே கடவுளை தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பரிசை, இறை மகனை, நற்கருணையை அன்னை மரியாள் பரிசாக இந்த மனுக்குலத்திற்கு கொடுத்திருக்கின்றார். அந்த பரிசை நாம் எப்படி பெற்று அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்துகிறோம்? பரிசு எப்பப்பெல்லாம் நீங்க கொடுப்பீங்க? ஒருத்தருக்கு பரிசு கொடுக்கணும் அப்படின்னா எப்பப்பெல்லாம் கொடுப்பீங்க? பிறந்த நாள்ல, திருமண நாள்ல, இன்னும் நல்ல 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 நாட்களிலே நாம் கொடுப்போம். இந்த பரிசு என்பது ஒரு அன்பின் வெளிப்பாடு. நான் ஒருத்தர் மேல் அன்பு வச்சிருக்கிறேன், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் என்று சொல்லி அவருக்கு நான் என்னுடைய ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்பின் வெளிப்பாடாக நாம் அந்த பரிசை கொடுக்கிறோம். ஆக நற்கருணை என்பது ஒரு பரிசு என்றால் கண்டிப்பாக மக்கள் மீது கொண்ட அன்பினால் ஆண்டவரே, கடவுளே அந்த பரிசை நமக்காக கொடுக்கின்றார் அன்னை மரியாள் வழியாக. ஆக அன்னை மரியாள் அந்த பரிசை நமக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக நற்கருணை வழியாக அன்னை மரியாவை நாம் மகிழ்விக்க முடியும். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது பல மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை நம்பவில்லை, இவர்தான் இறைமகன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு முறை இயேசுவிடம் வந்து அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் யோவானுடைய சீடர்களும் பரிசேயர்களுடைய சீடர்களும் நோன்பு இருக்கிறார்கள், ஆனால் உம்முடைய சீடர்கள் நோன்பு இருக்கவில்லை என்று சொன்ன கேள்விக்கு இயேசு இவ்வாறாக பதில் சொல்லுகிறார். மானிட மகன் தன்னோடு இருக்கும் வரை நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் ஏன் நோன்பு இருந்தார்கள் என்றால், நம்மை மீட்க ஒரு மீட்பர் வருவார், மானிட மகன் வருவார், அவர் வருகிற பொழுது நாம் பாவம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருந்து இறைமகனின் வருகைக்காக தங்களை தயாரிக்கிறார்கள். ஆனால் இயேசு ஏற்கனவே வந்துவிட்டார், அவர்கள் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வந்த இயேசுவை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் அவர்கள் இயேசுவை நம்பாமல், புரிந்து கொள்ளாமல், உணராமல் நோன்பு இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் சீடர்களோ தங்களோடு இறைமகன் இருக்கிற பொழுது அதை மகிழ்ந்து கொண்டாட வேண்டிய நாள், நோன்பு இருக்க வேண்டிய நாள், தங்களை வருத்தி கொண்டிருக்க வேண்டிய நாள் அல்ல. மானிட மகன் எங்களோடு இருக்கிறார், எனவே மகிழ்ந்து உற்சாகத்தோடு அவரை இன்முகத்தோடு வரவேற்க வேண்டிய, கொண்டாட வேண்டிய நாள் என்று சொல்லி அவர்கள் நோன்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆக இந்த மனுக்குலத்தில் இயேசு இருக்கும் பொழுது பலர் அவரை புரிந்து கொள்ளவில்லை.
சிலர் அவரை எப்படி ஒழிக்கலாம் என்று வழி தேடினார்கள். உதாரணமாக பரிசேயர்கள், சதுசேயர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். இயேசு எங்கு சென்றாலும் எந்த செயலை செய்தாலும் அவரை உற்று நோக்கி கொண்டே இருந்தார்கள். அவரை எப்படி காலை வாரிவிடலாம், மக்கள் மத்தியில் இருக்கிற இயேசுவின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை எப்படி குலைக்கலாம், இயேசுவினுடைய செல்வாக்கை எப்படி முடித்து கட்டலாம், இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என்று சொல்லி இயேசுவை கூர்ந்து நோக்கி கொண்டே இருந்தார்கள். இன்னும் சிலர் இயேசுவை கைது செய்ய வழி தேடிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சிலர் இயேசுவை காட்டிக் கொடுக்க நேரம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சிலர் அவரை அடித்து நொறுக்கினார்கள். பலர் சிலுவையிலே அறைந்தார்கள், அவருடைய உயிரையும் பறித்தார்கள். இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது இத்தனை துன்பங்களையும் வேதனைகளையும் அவர் மட்டும் அனுபவிக்கவில்லை, அவரை பெற்றெடுத்த அன்னை மரியாளும் இத்தனை துன்பங்களையும் கண்டிப்பாக அனுபவித்திருக்கிறார். உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது ஒரு சின்ன காயம் ஏற்பட்டா கூட நாம துடிதுடித்து போகிறோம். ஆனால் இயேசுவிற்கு அத்தனை பாடுகள், அத்தனை தண்டனைகள், இறுதியிலே உயிரை எடுத்த போதும் கூட அன்னை மரியாள் எவ்வளவு தன்னுடைய உள்ளத்திலே அவர் வேதனைப்பட்டிருப்பார், வருந்தி இருப்பார், அழுதிருப்பார், தனது மகனுக்காக ஏக்கத்தோடு இருந்திருப்பார். ஆனால் இந்த உலகத்தில் அவர் இருந்த பொழுது கண்டுகொள்ளாத, புரிந்து கொள்ளாத மக்கள் இனம் இன்று நற்கருணையிலே அவரை பார்த்து வணங்குகிறது, நற்கருணையை பக்தியோடு வாங்குகிறது. நற்கருணை பெறுவதற்கு தங்களே முழுமையாக தயாரித்து என்னுடைய மகனை இந்த மனுக்குலம் எந்த ஒரு தூய்மையான உள்ளத்தோடு, வணக்கம் நிறைந்த உள்ளத்தோடு அந்த நற்கருணையை போற்றி புகழுகிறது என்று சொல்லி அன்னை மரியாள் எந்த அளவுக்கு இயேசு மண்ணுலகத்தில் இருக்கும் பொழுது அவர் வருத்தப்பட்டாரோ, கண்ணீர் விட்டாரோ, கஷ்டப்பட்டாரோ, இப்பொழுது நற்கருணை வடிவிலே இயேசு இருக்கிற பொழுது இயேசுவை குறித்து அவர் பெருமைப்படுகிறார். நாமும் நற்கருணைக்கு மதிப்பு கொடுக்கிற பொழுது, நற்கருணையை வணங்கி அதை தகுந்த தயாரிப்போடு உட்கொள்கிற பொழுது, பயபக்தியோடு நாம் அந்த நற்கருணைக்கு மரியாதை ஆராதனை செலுத்துகிற பொழுது கண்டிப்பாக அன்னை மரியாள் தனது மகனை குறித்து மகிழ்ச்சி அடைவார், உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவார். இறுதியாக அன்னை மரியாள் நற்கருணை பெற்றுக்கொண்டாரா இல்லையா? இறுதி ராவினவின் போது இயேசுவோடு அந்த சீடர்களோடு அன்னை மரியாள் இருந்தாரா, நற்கருணை உட்கொண்டாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக யோவானுடைய கரங்களிலே அன்னை மரியாள் இந்த நற்கருணையை பெற்றிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் சிந்திப்போம். அனைவரும் கண்களை மூடி ஒரு கற்பனையாக நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாள் வரிசையிலே நின்று யோவான் ஆண்டவருடைய உணவை கொடுத்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வரிசையிலே அன்னை மரியாள் வந்து கொண்டிருக்கிறார். அந்த இயேசுவினுடைய உணவை வாங்குவதற்கு முன்பாக அவர் தன்னை எப்படி தயாரித்திருப்பார்? அந்த வரிசையிலே வந்து ஆண்டவரை தனது கரங்களில் வாங்குகிற பொழுது, தன்னுடைய வயிற்றிலே சுமந்த அந்த மகனை தனது கரங்களிலே வாங்குகிற பொழுது அவர் என்ன நினைத்திருப்பார்? அந்த மகனை உட்கொண்டு தன்னுடைய இதயத்திலே அவர் இருத்துகிற பொழுது அவர் என்ன சிந்தித்திருப்பார்? அந்த நற்கருணையை பெற்ற பிற்பாடு அவர் முழங்கால் படியிட்டு என்ன ஜெபித்திருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆக அந்த அன்னை மரியாளோடு சேர்ந்து ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் நற்கருணை வாங்குகிற பொழுது அந்த அன்னை மரியாள் தனது வயிற்றிலே சுமந்த இயேசுவை நம்முடைய கரங்களிலே சுமந்து அதை உட்கொண்டு அன்னை மரியாளோடு சேர்ந்து நம்ம இயேசுவை, அவரது மகனை நாம் பெருமைப்படுத்துவோம். கண்களை திறந்து நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாளுடைய அந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வந்துச்சா? ஞாபகம்லாம் வந்துச்சா? அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? தன்னுடைய மகனுடைய வேதனையை பார்த்த அந்த தாய், தன்னுடைய கரங்களிலே நற்கருணையிலே ஏந்திய அந்த தாய் தன்னுடைய மகனை பார்த்து என்ன நினைச்சிருப்பாங்க என்று சொல்லி நினைச்சு பார்த்தீங்களா? என்ன தோணுச்சு உங்களுக்கு? நினைச்சு பார்த்தீங்களா? இல்லை கண்ணு தூங்கினீங்களா? ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. அந்த காட்சிகள்லாம் உங்க கண்முன்னாடி வந்துச்சா? இல்ல ஃபாதர், வீட்டுல கேஸ் ஆஃப் பண்ணனா இல்லையா ஒரு ஞாபகத்துல இருந்தேன், வண்டி சைடு லாக் பண்ணனா இல்லையா, இல்ல வீட்டை சரியா பூட்டனா இல்லையா, அந்த ஞாபகத்துக்கு போயிட்டேன் ஃபாதர் அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. இறுதியா ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இந்த உலகத்துல முதல் முறையா நடந்த நற்கருணை பவனி எங்க நடந்துச்சு தெரியுமா? நற்கருணை பவனி எந்த ஊர்ல நடந்துச்சு, எங்க நடந்துச்சுன்னு யாருக்கா தெரியுமா? முதல் முதல் நற்கருணை பவனி ரோமா இல்லை. முதல் முதல் நற்கருணை பவனி இந்த உலகத்திலே எங்க நடந்துச்சு? இல்ல.
மரியாளுடைய கர்ப்பத்தில்.
மரியாவோட கர்ப்பத்தில் பாதி கரெக்ட். இல்ல. இயேசுவை தனது வயிற்றிலே தாங்கிக் கொண்டு எலிசபெத் அம்மாளை சந்திக்க அன்னை மரியாள் பவனியாக செல்லுகிறார். இப்ப நம்ம நற்கருணை கதிர் பாத்திரத்துல இயேசுவின் உடலை வைத்து கோயிலை சுத்தி வலம் வருகிறது போல அன்னை மரியாள் அந்த நற்கருணை இயேசுவை தனது வயிற்றிலே சுமந்து கொண்டு பவனியாக எலிசபெத் அம்மாளை சந்திக்க அவர் செல்கிறார். இதுதான் உலகத்திலே முதல் முதல் நடந்த இந்த நற்கருணை பவனி. ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசுவை நாம் கரங்களிலே பெற்று நாம் உண்டு அந்த இயேசுவை நாம் பவனியாக நாம் நம்முடைய வீடுகளுக்கு மற்ற இடங்களுக்கு நாம் எடுத்துச் செல்கிறோம். ஆக இயேசு நமக்குள்ளாக இருக்கிறார். ஏறக்குறைய இந்த நற்கருணை பாத்திரமும் நாமும் ஒன்றுதான். நற்கருணையில் இருக்கிற அதே இயேசு நமக்குள்ளே வருகிறார். அப்ப இந்த நற்கருணைக்கு, இந்த நற்கருணை பெட்டிக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அவர் ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு முறை ஆலயத்தை கிராஸ் பண்ணும்போது இந்த பக்கம் இப்படி போகும்போது வணங்கிட்டு போறோம். அதே இயேசு தான் நமக்குள்ள இருக்கிறார்.
அப்போ நம்ம இந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கிறோம். அதே இயேசு பிறரிடத்திலும் இருக்கிறார். உங்க பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட அதே இயேசு தான் இருக்கிறார், உள்ளத்துல வரார். அவரை நாம் எந்த கண்ணோட்டத்திலே பார்க்கிறோம்? நற்கருணை பெட்டிக்கு கொடுக்கிற மதிப்பையும் அந்த மாண்பையும் நமக்கு அடுத்து நமக்கு முதல்ல கொடுக்கணும். நமக்குள்ள இயேசு இருக்கிறாரு. அடுத்தது நமக்கு அடுத்து இருக்கிறவங்கள்ட்டையும் அதே இயேசு தான் இருக்கிறார். அவங்களுக்கும் அதே மாண்பையும் மகத்துவத்தையும் மரியாதையும் கொடுப்போம். அப்பொழுது நம்மை குறித்து மகனும் கடவுளும் அன்னை மரியாளும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு திருப்பலியிலே தொடர்ந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களுக்காகவும் உடல் நலத்திற்காகவும் அன்னை மரியாளிடத்திலும் கடவுளிடத்திலும் ஜெபித்துக் கொள்வோம்.